ஒருமுறை இப்படி செஞ்சு பாருங்க, குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான அருமையான ஆரோக்கியமான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு கம்பு, முழு கம்பு எடுத்திருக்கேங்க. இந்த கம்பை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா 250 ml கப்பில் நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பவுலுக்கு மாற்றிட்டு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2-3 முறை நம்ம கழுவி தண்ணியை வடித்து எடுத்துக்கணுங்க. ஏன்னா இதில் நிறைய தும்பு தூசி எல்லாமே இருக்கும். தண்ணி சேர்த்தோன்னா பார்த்தீங்கன்னா கம்பு அப்படியே மிதக்க ஆரம்பிச்சிடும். நம்ம கைகளை வச்சு நல்லா களைஞ்சி விட்டோம்னா அப்படியே மிதக்கிறது எல்லாமே கீழே போயிடும். தும்பு தூசி மட்டும்தான் மேலே நிற்கும். இப்போ பாருங்கள், கம்பு எல்லாமே கீழே போயிடுச்சு. மேலே மிதக்கிறது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தோல் பகுதி, அதாவது கம்பில் இருக்கக்கூடிய மேலே தவிடு தோலுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பீசஸ் தான் மேலே மிதந்துட்டு இருக்குது. இதை நம்ம கீழே கொட்டிட்டு கீழே இருக்கிற அந்த கம்பை மட்டும்தான் கழுவ போகிறோம். நான் ஒரு 4 தடவை கழுவிட்டு வடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கம்பு நான் 4 முறை கழுவிட்டு தண்ணி வடித்து வச்சுருக்கிறேங்க. ஏன்னா கம்பில் நிறைய தூசி தும்பு எல்லாமே இருக்கும். நம்ம என்ன தான் சூப்பர் மார்க்கெட்டில் பேக்கெட்டில் வாங்கினா கூட இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கழுவிட்டு தான் பயன்படுத்தணும். இதை நம்ம ஒரு காட்டன் வேட்டியில் பரப்பி விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக செய்கிறதுனால சட்டுன்னு காஞ்சிருங்க. இதே நீங்கள் அதிகமாக செய்கிறீங்கன்னா நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுக்கோங்க. காய வச்சு மில்லில் கொடுத்து கூட நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கம்பு நான் வீட்டுக்குள்ளேயே தாங்க காய வச்சேன். ஃபேன் அடியில் ஒரு 10 நிமிஷம் காத்தார விட்டிங்கன்னா போதும். பாருங்கள், நல்லா கையில் ஒட்டாமல் உதிரி உதிரியாக காஞ்சிருக்குது. இந்த அளவுக்கு காஞ்சா போதும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் அதிகமாக செய்கிறதா இருந்தால் கழுவி வெயிலில் காய போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுத்து மாவு அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இதை நான் பிளேட்டில் அள்ளிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. நான் அயன் பேன் தான் வச்சுருக்கேன். நம்ம கழுவி காய வச்ச கம்பை நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். நான் இதில் சேர்த்து விட்டுக்கிறேன். அயன் பேனுங்கிறதுனால உடனே சூடாயிடும். நான் ஹை ஃப்ளேமில் வர வச்சுருக்கேன். அப்படியே லைட்டாக படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நாம் பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். கம்புல பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சிறுதானியத்தில் ஒவ்வொரு சிறுதானியமே நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அதில் கம்புலையும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த கம்பை பயன்படுத்தி வெயிட் லாஸ் பண்ணும் பொழுது நம்ம வெயிட், அந்த உடல் எடையை குறைக்கும் பொழுது உடம்பு வீக் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படவோ கவலைப்படவோ வேணாம். இந்த மாதிரி கம்பை பயன்படுத்தி பண்ணும் பொழுது வெயிட்டும் குறையும், அதே சமயம் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். அது இல்லாத இதில் விட்டமின் சி இருக்குது, புரோட்டீன் சத்து நிறைஞ்சிருக்குது. அது இல்லாத பொட்டாசியம், சிங்க் இதை மாதிரி நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்குதுங்க. முடி வளர்றது கூட கம்பு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நிறைய பேருக்கு தலைமுடி கொட்டுது, வளரலன்னு சொல்வீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட கம்பு அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கும் நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ லேசாக சூடாயிட்டு பொரிய ஆரம்பிச்சிருக்குது.
இப்போ பாருங்கள், கம்பு நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. இது சத்தம் வந்து மைல்டாக தான் இருக்கும், ரொம்ப படபடன்னு சத்தம் கேட்காது. நல்லா வாசம் வரும். கலர்லாம் மாறணுன்ட்டு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி அப்படியே பெரட்டி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே பெரட்டி விடுங்க. அந்த பேனோட சூட்லேயே நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ இந்த ஹேண்டில் பிடிச்சிட்டு அப்படியே நம்ம ஒரு ஷேக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லாவே பொரிஞ்சிட்டு நல்லா மணம் வந்துருச்சு. நான் பிளேட்டுக்கு மாற்றி விட்டுக்கிறேன். 5 நிமிஷம் நல்லா ஆற விட்டுடுங்க. வறுத்து வச்ச கம்பு இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை நாம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றின இந்த கம்பை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். கம்பு மாவு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்துட்டு அரைக்கிறதுனால ரொம்ப சுலபமாக மிக்சிலே நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இதை சலிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதை நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அரைச்ச கம்பு மாவை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கலாங்க. நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் ஏலக்காய் பொடி சேர்க்கறதுனால கம்புல ஏலக்காய் சேர்க்கலை. சப்போஸ் ஏலக்காய் சேர்த்து அரைக்கணும்னா ஒரு ரெண்டு முழு ஏலக்காயை போட்டு கம்போடு சேர்த்து அரைச்சிடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் சேர்க்கறதுக்காக சூடான தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு கப்பு கம்பு எடுக்கிறீங்கன்னா ஒரு 1.5 கப்பு போல் தண்ணி சூடு பண்ணிக்கோங்க. ஏன்னா கம்பு வந்து தண்ணி அதிகமாகவே எடுத்துக்கும். இவ்வளோ தான் எடுக்கும், நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. இப்போ நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு அப்படியே ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா தண்ணி சூடாக இருக்கும், கை வைக்க வேண்டாம். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கைகளை வச்சு பிசைஞ்சிக்கலாம். இப்போ சூடு நல்லா குறைஞ்சிருக்கோங்க. நம்ம கைகளை வச்சு நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்படியே உதுத்து விட்டால் மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது, நமக்கு மாவு உதிரி உதிரியாக வரணும். எனக்கு அரை கப்பு போல் தாங்க தண்ணி செலவாச்சு. இந்த மாதிரி நல்லா உதிரியாக பண்ணிக்கோங்க. இதை அப்படியே சேர்த்து பிடிச்சோம்னா அப்படியே கொழுக்கட்டை மாதிரி நமக்கு நிற்கணும். உதுத்து விட்டோம்னா அப்படியே உதிரணும். இதுதான் பதம். இந்த பதத்தில் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான ஏலக்காய் பொடி நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். நான் சர்க்கரை போட்டு ஏலக்காய் பொடி பண்ணியிருக்கேங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கருமை பகுதி எல்லாத்தையும் நீக்கிட்டு வெண்மையாக இருக்கிற பகுதியை மட்டும் போட்டு துருவி எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை முடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன்.
சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த ஏலக்காய் பொடியும் தேங்காய் துருவலும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏலக்காய் பொடியும் தேங்காய் துருவலும் சேர்த்து கலந்ததுக்கப்புறமா கூடவே நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் ஒரு கப்பு கம்பு எடுத்தேன், அதனால் அரை கப்பு எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம், அது உங்கள் இனிப்பை பொறுத்தது. நான் எடுத்த மொத்த நாட்டு சர்க்கரையுமே சேர்த்து விட்டுறேன். அவ்வளவுதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அரை லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லி தட்டில் நான் வாழை இலை போட்டு வச்சுருக்கேங்க. வாழை இலை இல்லைன்னா நீங்கள் ஈர துணியை நனைச்சி பிழிஞ்சிட்டு கூட போட்டுக்கலாம். இப்போ அது நல்லா சூடாகட்டும். நம்ம மிக்ஸ் பண்ண மாவை நம்ம கரண்டியில் தான் அள்ளி வைக்க போகிறோம். இந்த மாதிரி கரண்டியில் அப்படியே சேர்த்து அள்ளிக்கோங்க. அள்ளிட்டு இதை அப்படியே அழுத்தி லைட்டாக சமன்படுத்திக்கோங்க. ஏன் இப்படி தான் வைக்கணுமா, அப்படியே தூக்கி உதிரியாக வைக்கலாமேன்னு சொல்லுவீங்க. நாம் கரண்டி ஷேப்பில் வரக்கூடிய புட்டு தான் செய்கிறோம், அதுக்காக தான் இந்த மாதிரி வைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி அழுத்தினதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம இதில் வச்சுக்கலாம். பாருங்கள், அந்த ஷேப் அழகாக வந்துருச்சு. இதே மாதிரி தான் எல்லாத்தையுமே நம்ம வைக்க போகிறோம். நாம் ரெடி பண்ண மாவு பார்த்திங்கன்னா 7 குழிக்கரண்டியில், நான் பெரிய பெரிய குழிக்கரண்டியில் வச்சுருக்கிறேன். 7 குழிக்கரண்டிக்கு கரெக்டாக இருக்குதுங்க. இதை நாம் 5 நிமிஷம் வேக விட்டால் போகிறோம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம கம்பு வறுத்ததுனால ரொம்ப வேக விடணும்னு அவசியம் கிடையாது. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நான் 5 நிமிஷம் மூடி போட்டு விட்டுருக்கேங்க. இப்போ பாருங்கள் எப்படி ஸ்டீம் வந்துட்டுருக்குன்னு. இது வெந்துருச்சா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். நான் கையை கிட்ட கொண்டு போக முடியல, ஆவி அடிக்குது. இந்த மாதிரி ஸ்பூன் காம்பு வச்சு கொஞ்சமாக இப்படி மாவு கிள்ளி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை அப்படியே கையில் வந்து இதோ இப்படி திரிச்சிங்கன்னா நல்லா அப்படியே கொழுக்கட்டை மாதிரி திரிக்க வரணும். நமக்கு கொழுக்கட்டை மாவுலாம் பிசைஞ்சால் எப்படி சாஃப்டாக கிடைக்கும் பாருங்கள். அந்த மாதிரி நல்லா உருட்டை வருது, திரிக்க வருது. இந்த பதத்தில் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். லேசாக சூடு ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நல்லாவே சூடு குறைஞ்சிருக்குதுங்க. இப்போ ஒவ்வொரு பீஸாக நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். வாழையில இருக்கிறதுனால ரொம்ப சுலபமாக நமக்கு எடுக்க வரும். பாருங்கள், இது நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டு பெரட்டி தான் வேக விடணும்னு இல்லை, சேர்ந்து வேகும் பொழுது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் சேர்த்து விட்டு பெரட்டியிருக்கிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், கம்பு வச்சு அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை அப்படியே உதுத்திங்கன்னா சூப்பராக உதிர்ந்து வரும். இதை பாருங்கள், நீங்கள் நினைப்பீங்க என்ன மொத்த மொத்தமாக இருக்குதே, இது எப்படி உதுத்து சாப்பிட்றதுன்னு. இந்த மாதிரி அப்படியே உதுத்து விட்டுட்டு நம்ம சாப்பிட்லாம். தேவையான இனிப்பு, தேங்காய் எல்லாமே சேர்த்துட்டோம். உங்களுக்கு மேற்கொண்டு இப்போ வெந்ததுக்கப்புறமும் தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா சேர்த்துட்டும் நீங்கள் சாப்பிட்லாம். இதே மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும் பொழுது ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். வளர்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கம்பு பயன்படுத்துறது ரொம்ப நல்லதுன்னு. அது மட்டும் இல்லாமல் உடம்புல ஏற்படக்கூடிய தோல் வியாதிகளை குணப்படுத்துறதுக்கு கூட கம்பு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு காமிச்சிடுறேன். கம்பு நம்ம கழுவி காய வச்சு வறுத்து செஞ்சோங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது புட்டு, டேஸ்ட் அருமையாக இருக்குது. நம்ம சேர்த்த அந்த தேங்காய், இனிப்பு, ஏலக்காய் பொடி எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. மொத்தத்தில் சொல்லணும்னா பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மொத்தமாக மாவு அரைச்சி வச்சுக்கிட்டா கூட நம்ம எப்போல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அப்போல்லாம் சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப அருமையான ஆரோக்கியமான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.